தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவரே எங்கள் இதழ்களை திறந்தருளும் நாங்களும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடர் நன்றியுடன் நம் ஆண்டவர் திருமுன் செல்வோம்

அந்த வெறுப்பூட்டியதால் நான் உரைத்தது அவர்கள் உறுதியற்ற உடன் கொண்ட மக்கள் என் வழிகளை அறியாதவர்கள் எனவே நான் சினமொற்று நான் அளிக்கும் நிலைப்பாற்றி நாட்டுக்குள் நுழையவே மாட்டார்கள் ஆணையிட்டு கூறினேன்

அகமும் உள்ளிருளை அகற்றிடுக பொழுது பிறந்தது ஒளியா கிறிஸ்து முழுமையாய் நம்மிடம் எழுகின்றார் முழுதும் மகன் தந்தையுள் இருக்க முழுதும் தந்தை மகனுள் இருக்கிறார் ஆமேன் முன்மொழி ஒன்று ஆண்டவரே நான் உம்மை நோக்கியே மன்றாடுகிறேன் காலையில் என் குரலை ஆண்டவரே என் விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்தரலும் என் அரசரே என் கடவுளே குரலை கேட்டாரும் நான்

அவர்கள் அவர்கள் கழித்து ஆர்ப்பரிப்பர் அவர்களை நீர் பாதுகாப்பீர் பெயரில் பற்றுடையோர் உம் உம் அக்களிப்பர்

நான் உம்மை நோக்கியே மன்றாடுகிறேன் விடியல் காலையில் என் குரலை கேட்டவர்களும் முன்மொழி இரண்டு எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே உமது பெயரின் பேரொழியை நாங்கள் புகழ்கிறோம் எங்கள் மூதாதை இஸ்ரேலின் ஆண்டவரே நீர் என்றென்றும் வாழ்த்த பெறுவீராக മണ്ണുടേയും

தூயமாட்சி இளங்கும் ஆண்டவரை வழிபடுங்கள் You were leaving.

பத்து முதல் பதிமூன்று முடிய உழைக்கு மனமில்லாத எவரும் உண்ணலாகாது என்று நாங்கள் உங்களிடையே இருந்தபோது உங்களுக்கு கட்டளை கொடுத்திருந்தோம் உங்களுள் சிலர் எந்த வேலையும் செய்யாமல் சோம்பேறிகளாக சுற்றித்திருந்து பிறர் வேலையில் தலையிடுவதாக கேள்விப்படுகிறோம் இத்தகையோர் ஒழுங்காக தங்கள் வேலையை செய்து தாங்கள் உண்ணும் உணவுக்காக உழைக்க வேண்டுமென ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் கட்டளையிட்டு அறிவுறுத்துகிறோம் சகோதர சகோதரிகளே நன்மை செய்வதில் நீங்கள் மனம் தளர வேண்டாம் சிறு மறுமொழி ஆண்டவர் என்றென்றும் வாழ்த்தப்படுவாராக வியப்புக்குரிய செயல்களை செய்தவர் அவரே ஆண்டவர் என்றென்றும் வாழ்த்தப்படுவாராக தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக வாழ்த்தப்படுவாராக செக்கிரியாவின் பாடல் முன்மொழி எங்கள் கடவுளாகிய ஆண்டவர் வாழ்த்தப்படுவாராக இஸ்ரேலின் அவரது தொடர முதல் அவர் முடிந்தவழியே அவரது குடும்பத்தில்

மன்றாட்டுக்கள் கடவுளின் அருளும் ஆவியும் நிறைந்த கிறிஸ்துவை இந்நாளின் தொடக்கத்திலேயே புகழ்வோமாக ஆண்டவரே நாங்கள் உம்மை புகழ்கிறோம் உமது அனைத்து ஆசிகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே எங்களுக்கு மன அமைதியையும் தாராள உள்ளத்தையும் தந்தருளும் உமது திருவுளத்தை நாங்கள் நிறைவேற்ற எங்களுக்கு உடல் நலனையும் ஆற்றலையும் அளித்தருளும் ஆண்டவரே இந்நாள் முழுவதும் உமது அன்பு எம்மோடு இருப்பதாக எங்கள் பணிகளில் நீர் எங்களை வழிநடத்தியருளும் ஆண்டவரே எங்கள் வேண்டல்களை கேட்டவர் அனைவரோடும் இருந்தருளும் அவர்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்யும்

மன்னுலையுளும் நிறைவிருக எங்களை அந்தாாள உணவை இ險்து எங்களுக்கு тоб です spots எங்களுக்குதிராக நgriff மன்னிப்பது ποோல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்பட்ச் தாதேன் கீயோல்லம் எங்களை விடுக் IKE appoint theCUBE ஆண்டவரே எங்கள் சொல் செயல் அனைத்திற்கும் நீரே தொடக்கமும் முடிவுமாக இருப்பீராக உமது அருளால் எம் செயல்களை தூண்டி உமது ஆற்றல் மிக்க துணையால் அவற்றை முழுமை பெறச் செய்வீராக உம்மோடும் தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலைவாழ்வுக்கு அழைத்து செல்வாராக தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே